கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துதலும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மனமகிழ்ச்சியான நாளில் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற வார்த்தை நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறது. அல்லேலூயா. அது வசனம் சொல்லுகிறது, இந்த மனமகிழ்ச்சி என்பது நல்ல ஔஷதமாய் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. இந்த மனமகிழ்ச்சி என்பது நமக்கு முகமலர்ச்சியை கொடுக்கிறதாக இருக்கிறது, நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது, நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை கொடுக்கிறதாக இருக்கிறது, மனதுக்கமோ ஆவியை முறித்து போடுகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. நாம் துக்கமாக இருக்கும்போது நம்முடைய ஆவி முறிந்து போகிறதாக இருக்கிறது, நம்மை சோர்வடைய செய்கிறது, நம்முடைய அடுத்த பணிகளை செய்ய விடாமல் நம்மை தடுக்கிறதாக இருக்கிறது. நமக்கு ஜெபிக்க முடியாதபடி, வேதத்தை வாசிக்க முடியாதபடி, விசுவாசத்தில் நிலைத்திருக்க முடியாதபடி நமக்கு சோர்வை கொடுக்கிறதாக இருக்கிறது, நம்முடைய ஆவியை முறித்து போடுகிறதாக இருக்கிறது. எனவேதான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலனாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. வேதத்தில் பார்க்கும்போது கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு, அவருடைய அவர் உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த நாளிலே கூட நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை ஆண்டவர் அருள் செய்வார். எப்போது என்றால் நாம் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்போது நிச்சயமாகவே நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை ஆண்டவர் அருள் செய்வார். அதுதான் உங்களுடைய பலனாக இருக்கிறது. எனவே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்கள். இந்த நாளிலே அதுதான் உங்களை வழிநடத்துகிறதாக, உங்களுக்கு பலனாக இருக்கிறது. இந்த நாள் மகிழ்ச்சியுள்ள நாளாக இருக்க கர்த்தர் தாமே தம்முடைய மகிழ்ச்சியை உங்களுக்கு நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.